வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தமிழக அரசு பள்ளிகளில் டிஜிட்டல் பாடம் பள்ளிக்கல்வித்துறையின் புதிய முயற்சி. தமிழக அரசு பள்ளிகளில் டிஜிட்டல் பாடம் பள்ளிக்கல்வித்துறையின் புதிய முயற்சி. தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்க அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக டிஜிட்டல் வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார்.
பொதுமக்களே போலி பாடப்புத்தகங்களை வாங்காதீர்கள், NCERT எச்சரிக்கை. NCERT பாடப்புத்தகங்கள் பதிப்புரிமை சட்டத்தை மீறும் வகையில் அனுமதியின்றி அச்சிட்டு விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று NCERT எச்சரிக்கை விடுத்துள்ளது. CBSE பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளி மாணவர்களுக்கு தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் NCERT தனியாக பாடப்புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டு வருகின்றன. NCERT போலி புத்தகங்கள் விற்பவர் மீது பதிப்புரிமை சட்டத்தின் கீழ் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் இத்தகைய போலி பாடப்புத்தகங்களில் உள்ளடக்கம் தவறாக இருக்கலாம். ஆகவே பொதுமக்கள் இத்தகைய போலி புத்தகங்களை வாங்க வேண்டாம் என்று NCERT எச்சரித்துள்ளது. அரசு ஒதுக்கீட்டில் தனியார் பள்ளியில் மாணவர் சேர்க்கை நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். அரசு ஒதுக்கீட்டில் தனியார் பள்ளி சேர்க்கை பெற விரும்புவோர் நாளை ஏப்ரல் 22 முதல் விண்ணப்பிக்க பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு விடுத்துள்ளது. 2024-25 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு நாளை ஏப்ரல் 22 முதல் rte.tnschools.government.in என்ற இணையதளம் வாயிலாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். SSC JE 2024 968 காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. SSC ஆனது தற்போது JE 2024இல் காலி பணியிடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் 968 காலி பணியிடங்கள் காலியாக உள்ளன. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.ssc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தமிழகத்தில் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு, பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. தமிழகத்தில் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவடைந்த நிலையில் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வருகிற 22, 23ஆம் தேதிகளில் தேர்வு நிறைவடைய உள்ளன. மேலும் பள்ளிகள் திறப்பு குறித்து தற்போது பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளன.